armstrong அவர்களுடைய கட்டப்படாத அவருடைய கனவு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவர் இறந்த அன்னைக்கு எப்படி இருந்ததோ அந்த வீடு இப்பவும் அதே நிலைமையில தான் இருக்கு.
அவன் இல்லாதது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு புள்ள மாதிரி போவான் வருவான். திடீர்னு பொட்டுன்னு போயிட்டான். நான் அங்கே கோயிலாண்ட உக்காந்துருந்தேன். அது கொஞ்ச நேரத்துலலாம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா, கண்ணை வைக்கிறதுக்குள்ள அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியே இந்த சைடு பாருங்க, அவருக்கான ஒரு நினைவு இடமா வந்து இந்த இடம் திகழ்ந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து அவருடைய போட்டோவுக்கு வந்து மாலை போட்டு அவருக்கு வந்து விளக்கு பருத்தி அதே மாதிரி பூ வச்சு தினமும் அவரை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் armstrong அவர்களுக்கு ஒரு நினைவிடமாகவே திகழ்ந்தாலும் அப்படியே எதிரில் வந்து இந்த வீடு வந்து இன்னமும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் கட்டமைப்பு வந்துட்டு முழுசாக முழுமையடையாமல் இன்னமும் அப்படியே தான் இருக்கு. Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பூரில் இருக்கக்கூடிய வேணுகோபால் சுவாமி கோயில் தெருவுக்கு தான் வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்து மறைஞ்ச armstrong அவர்களுடைய ஓராண்டு நினைவு தினம் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இன்னைக்கும் அவருடைய வீடு முழுசாக கட்டி முடிக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் வாழ்ந்த இடம் எப்படி இருக்குது, அவர் வந்து அவருடைய வீடு என்ன நிலையில இருக்குது அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்படியே வாங்க, நம்ம உள்ளார போக போக என்னெல்லாம் இருக்குது, அவர் வாழ்ந்த இடங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தெருவினுடைய என்ட்ரன்ஸ்லேயே வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த ஆஃபீஸில் தான் அவர் வந்து தினமும் எழுந்த உடனே வந்து இந்த ஆஃபீஸ்க்கு தான் வருவார். ஸோ இங்கே வந்து தான் அவருடைய வேலைகள், கட்சியினுடைய வேலைகள், மக்களுடைய குறைகள், இது எல்லாத்தையுமே வந்து தீர்க்கிறதுக்காக காலையில் எழுந்த உடனே இந்த ஆஃபீஸ்க்கு தான் வந்து உட்காந்து அவருடைய வேலைகள் எல்லாத்தையுமே செய்வார். ஸோ இன்னைக்கு இந்த ஆஃபீஸ் அப்படின்றது அவர் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே வெறிச்சோடி போயிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா அவருடைய வீடையும் பார்த்துருவோம், என்ன நிலமையில இருக்குது அப்படின்றத. வாங்க, இப்போ நம்ம வந்து வந்திருக்கக்கூடிய இடமானது armstrong அவர்களுடைய கட்டப்படாத அவருடைய கனவு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் இறந்த அன்னைக்கு எப்படி இருந்ததோ அந்த வீடு இப்போவும் அதே நிலமையில தான் இருக்குது. ஸோ அவர் வெட்டப்பட்ட அன்னைக்கு எப்படி இருந்ததோ இதே பில்லர்னுடைய இது, அதே மாதிரி காங்க்ரீட் போட்டது, அடித்தளம் போட்டது, ஸோ இது எல்லாமே அப்படியே தான் இருக்குது. நீங்கள் அப்படியே கேமரா உள்ளார கொண்டு வாங்க.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அவர் இறந்த அன்னைக்கு இந்த இடம் ரொம்பவே பள்ளமாக இருந்தது. அதற்கப்புறமா இந்த இடத்துல ஒரு ஷீட்டை போட்டு அதற்கப்புறம் இதை வந்து ஃபுல்லாக மூடி இருக்காங்க. அதுக்கப்புறம் முன்னேற்றமும் எந்த ஒரு வேலைப்பாடுமே இங்கே நடக்கவே இல்லை. நம்ம பார்த்தாலே தெரியுது. இந்த இடத்துல தான் armstrong அவர்கள் வந்து வெட்டப்பட்டிருந்தார். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரத்த சூடும் சரி, அதனுடைய சுவடும் சரி, இன்னைக்கு வரைக்கும் அழியாமல் இருக்குது. இன்னும் கேஸ் போயிட்டு தான் இருக்குது. கொலை பண்ணவங்க மட்டும்தான் யாருன்னு தெரிஞ்சுது. ஆனால் கொலை பண்ண சொன்னது யாரு அப்படின்றதற்கான விடை அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கவே இல்லை. பல குழப்பங்கள், பல கேள்விகள், பலதரப்பட்ட எதிராளிகள் மேலே சந்தேகம் இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் தெளிவான ஒரு தீர்வு அப்படின்றது armstrong அவர்களுடைய கேஸில் கிடைக்கவே இல்லை. ஸோ அப்படியே இந்த சைடு பாருங்க, அவருக்கான ஒரு நினைவு இடமா வந்து இந்த இடம் திகழ்ந்துகிட்டு இருக்கு. இங்கே வந்து அவருடைய ஃபோட்டோவுக்கு வந்து மாலை போட்டு அவருக்கு வந்து விளக்கு பருத்தி அதே மாதிரி பூ வச்சு தினமும் அவரை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் armstrong அவர்களுக்கு ஒரு நினைவிடமாகவே திகழ்ந்தாலும் அப்படியே எதிரில் வந்து இந்த வீடு வந்து இன்னமும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல், கட்டமைப்பு வந்துட்டு முழுசாக முழுமையடையாமல் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. இதற்கான காரணம் என்ன? ஏன் வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் இதை வந்து பராமரிக்காமல் இருக்காங்க? அதே மாதிரி அவங்களுடைய கட்சிக்காரர்கள் ஏன் வந்து இதை கண்டுக்காம விட்டுருக்குறாங்க அப்படின்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கான பதிலை இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க போய் கேட்கலாம்.
அவன் இல்லாதது ரொம்ப கஷ்டம்தான்.
ம் ம்
ஏன்னு எல்லாருக்கும் கொஞ்சம் ஏழை பழையங்களுக்கெல்லாம் பார்ப்பான் கொள்ளுவான்.
ம்
எல்லாரும் ஒரு புள்ள மாதிரி போவான் வருவான், அவ்வளோதான்.
ம்
என்ன பண்ணுறது, திடீர்னு பொட்டுன்னு போயிட்டாரு.
ம்
என்ன செய்ய முடியும்?
யாருக்கு என்ன தெரியும் அப்படி போவாரு?
ஆ ஆ இப்போ தான் இப்படி பேசிட்டு போனோம்ப்பா.
யாருக்கு என்ன தெரியும் அப்படி போவாரு?
இப்படி தான் உக்காந்துக்கிறோம். நான் அங்கே கோயிலாண்ட உக்காந்துருந்தேன். அது கொஞ்ச நேரத்துலலாம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா, கண்ணை வைக்கிறதுக்குள்ள அந்த மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
ஆ ம் ம்
அந்த மாதிரி இது பண்ணிட்டாங்கப்பா.
ம்
அவன் இருந்தா எவ்வளோ பேருக்கு ரொம்ப நன்மைங்களாக இருந்துச்சு. ஆனால் இங்கே அவ்வளோ இது இல்லை அவன் இருக்கிற இடத்துல. ஆனால் வெளி இடத்துலலாம் அவருக்காக ரொம்ப இது பண்ணுறாங்க.
ம்
சொல்லுவாங்க, எப்பா வருவோம், வருவார், போவார், பேசுவார்.
உங்ககிட்ட என்ன பேசுவாரு அவரு? எப்படி பேசுவாரு?
அவர் வீட்டு விஷயங்களை தான் பேசுவோம்.
ம்
எங்கள் பையன் விஷயம், மருமக என்ன சண்டை போட்டியா, பேத்தி பேத்தி பேரன்லாம் இருக்குதுல்ல, சொன்னா சண்டை போடு, அவங்க உடனே ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. நான் எதாவது சொன்னேன்னா, நான் அவங்கள திருத்திட்டியா நீ, திட்டுறியா, இது பண்ணுறியா அப்படின்னு தமாஷா பேசுவார்.
ம்
தமாஷ் தான் அவர் பேசும்போதே தமாஷா தான் இருக்கும். ஆனால் எங்கள் பேத்தியை படிக்க வச்சார்.
அப்படியா?
எங்கள் பேத்தி படிக்க வச்சார். இப்போ நின்று போச்சு,
அவர் இப்போ இல்லாததுனால
நின்று போச்சு.
அவருக்கு
அதுதான்
இப்போ எத்தனாவது வரைக்கும் அவர் படிக்க வச்சாரு அவங்கள?
காலேஜில் இப்போ வரைக்கும் படிக்க வச்சேன்ப்பா.
ம்
அது அந்த என்னது பட்டம் கொடுக்குறாங்களே, அது வரைக்கும் படிக்க வச்சான்,
ஆமா. ம். ம்.
இருந்தார். அதுக்கப்புறம் இல்லை, நின்று போச்சு.
ம். இப்போ ஒரு வீடு வந்து கட்டாம இருக்காங்கல்ல, பாதி நிலையில இருக்கு.
ஆமாப்பா, ஒரு 2 மாதம் 3 மாதம் விட்டு கூட இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கட்டிகிட்டு இருப்பாருப்பா அவர்.
ஆ.
கட்டலை, அப்படியே நின்று போச்சு.
ம்.
அவளும் இந்த பக்கம் வர்றதில்லை, அவங்க பொண்டாட்டி இருக்கிறாங்க.
ஆ. ஏன் அவங்க இங்க வராததுக்கான காரணம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
தெரியலப்பா.
ம்.
நான் சந்து உள்ளே இருக்கிறேன். நான் எப்பாவது ஒரு நாளைக்கு ஒரு முறை வந்தால் வருவேன், இல்லைன்னா உள்ளவே தான் இருப்பேன்.
ம். ம்.
அப்போ எனக்கு ரொம்ப தெரியறதில்ல. ஆனால் பசங்க இவங்கெல்லாம் தெரியும்.
ம். சரிப்பா. ம்.
இன்னைக்கு நாளைக்கு கூட நினச்சி அழ வந்துடுதுப்பா. அதுதான்.
எங்கள் ஏரியா பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பெரிய இழப்பு தான் அவருக்கு. அவர் இந்த ஏரியாவில் இருக்கும்போது எங்களுக்கு அது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே யாருக்கும் பிரச்சனை இல்லாத இருந்தது. இது இந்த நிகழ்வு வந்து நாங்கள் எதிர்பாராதது, இந்த ஏரியாவுக்கே எதிர்பாராது, எங்களுக்கே ஒரே அதிர்ச்சி. ஏதோ அன்றைக்கி இந்த இன்சிடென்ட் நடந்தது, சரி கேஷுவலாக நடக்கும், ஏதோ கிளாஷ் நடந்தது போயிட்டு அவர் டிவியில் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிய வந்தது. அவர் நிறைய உதவி பண்ணியிருக்காரு எல்லாருக்கும், ஏழைகளுக்கு, அவங்களுக்கு, சினிமாக்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்காரு. அவர் வெளியே விஷயம் எவ்வளோ இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ரொம்ப இழப்பு. ஏழையிலேருந்து பணக்கார வரைக்கும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவார்.
ம்.
அது ஒன்று தான். அவர் பெரிய பணக்காரர், ஐயா சாப்பிட்டீங்களா, வந்தீங்களா, நல்லா இருக்கீங்களா, தம்பி எங்கே முன்னா காணும் அப்படின்னு கேட்பார். அந்த மிக சிறந்த மனிதர்.
இப்போ அவர் இல்லாத இந்த ஒரு வருஷத்துல நீங்க பார்த்த கஷ்டங்கள் என்ன?
வருஷங்கள்னு ஒன்றும் இல்லை, ஒரு லோன்லினஸ், அலுப்பாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இங்கே வந்து அவர் இல்லாதது என்னோட தனிமையில் இருக்கிற மாதிரி இந்த ஏரியாவுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி இருந்தது.
ம்.
அவர் விஷயம் வேற இருந்தால் கூட எங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் இந்த மாதிரி இருந்தது. வேற ஒன்றும்.
ஸோ அவர் ஏழைகளுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சாருன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக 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 எல்லாரும் படிக்க வச்சாருங்க.
என்ன மாதிரியான உதவிகள்லாம் செஞ்சாரு? ம்.
எல்லா பசங்களும் படிப்புனாவே அது எந்த பண்ணுறாரு, எல்லாருக்கும் படிப்பு படிச்சுட்டு ஏழை தெரிஞ்சும் தெரியாத ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை. நீங்கள் போய் எனக்கு படிக்கணும், எனக்கு ஏழைங்க படிக்கணும்னா எந்த ஸ்கூலில் எதுக்குன்னு அவரே நேராக போய் சீட்டெலாம் வாங்கி கொடுப்பார்.
ம்.
நிறைய பேர் லா காலேஜ் படிக்க வச்சார், பட் கூப்பிட்டு சொல்வார், நீ படி, நீ படித்து முடிச்சுட்டா அந்த பெரிய ஆள் ஆகலான்னு.
ஸோ அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிசிடிவியில் தான் armstrong அவர்களை வந்து கொலை செய்த நபர்களினுடைய முகமானது பதியப்பட்டிருந்தது. ஸோ இதற்கு அடுத்து அந்த சம்பவத்துக்கு அடுத்து எத்தனை சிசிடிவி இந்த தெருவிலையும் சரி இந்த ஏரியாவிலையும் சரி வைக்கப்பட்டது அப்படின்றது தெரியல. இந்த ஏரியாவில் பாதுகாப்பு அப்படின்றது ரொம்பவே பலப்படுத்தப்பட்டிருக்கு. நாங்கள் வரும்போதே பார்த்தோம், இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே அவருடைய கட்சி ஆஃபீஸ் ஆகட்டும், அதே மாதிரி இந்த தெருவினுடைய நுழைவாயில் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து போலீஸ் பாதுகாப்பு அப்படின்றது ரொம்பவே பலப்படுத்தப்பட்டிருக்கு. ஓராண்டு காலமாக அவங்க இங்கேயே தான் இருக்காங்க. ஸோ இந்த பாதுகாப்பு அப்படின்றது ரொம்பவே பலப்படுத்தப்பட்டிருக்கு.